The Impact நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க மோகனபிரியா. இன்னைக்கு நம்ம கூட மூத்த பத்திரிகையாளர் திரு rk radhakrishnan அவர்கள் இருக்காரு.
வணக்கம் உங்களுக்கு.
சார், annamalai vs selvaperunthagai இப்ப நம்ம கண்டினியூஸா பாத்துட்டு இருக்கோம். மாறி மாறி ஒருத்தர் மேல ஒருத்தர் விமர்சனங்களை வச்சுட்டு இருக்காரு. selvaperunthagai ஒரு ரவுடி அப்படின்னு அண்ணாமலை விமர்சனம் செஞ்சது மக்களிடையே பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அண்ணாமலையை பொறுத்தவரை வந்து அண்ணாமலை வாய்க்கு வந்தபடி என்ன வேணா பேசுவாரு, எங்க வேணா பேசுவாரு. ஒரு டெக்காரம் என்று கிடையாது. எந்த அரசியல் தலைவரை வந்து என்ன வேணாலும் பேசுவாரு. நான் வந்து எடப்பாடி என்னென்ன பேசியிருக்காருன்னு நம்ம கேட்டுக்கொண்டுதான் இருந்தோம். அதன் பிறகு எடப்பாடிக்கும் இருக்கு, அதாவது எப்படியாச்சும் மீடியால வந்துடணும், அந்த மீடியால வந்தா மட்டும்தான் தன்னுடைய அரசியல் வாழ்க்கை இருக்கிறது என்று மக்கள் உணர்வார்கள் என்ற இடத்திலிருந்து அண்ணாமலை வந்து பேசிக் கொண்டிருக்கிறார். இது இளைஞர் மத்தியில டெஃபினெட்லி ஒரு ட்ராக்ஷன் இருக்கும்னு வைத்துக் கொள்ளுங்களேன். அவர்கள் வந்து அந்த யங் பிளட்ல வந்து நிச்சயமாக ஆமா இப்படித்தான் பேச வேணும், ஆமா நாம கேட்க வேண்டிய கேள்வி அவர் கேட்டாரு என்றெல்லாம் நினைக்கக்கூடிய ஒரு குரூப் ஆஃப் இளைஞர்கள் இருக்கிறாங்க. அந்த இளைஞர்கள் மத்தியில நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு ட்ராக்ஷன் இருக்கும். ஆனால் அதை தாண்டி முதிர்ந்த அரசியல்வாதிகளுக்கு ஆனாலும் சரி, இல்லை கொஞ்சம் வயசானவர்களுக்கு ஆனாலும் சரி, இல்லை சாதாரணமாக வந்து ஓட்டு போடுகின்ற மக்கள்கிட்ட அது பெரிய ஒரு ட்ராக்ஷனே இருக்காது. அப்போ நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் இல்லையா, மு க ஸ்டாலின் ஆரம்பிச்சு எடப்பாடி கிட்ட போய் நின்று இப்போ வந்து கடைசியில selvaperunthagai கிட்ட வந்து நின்றுட்டு இருக்காரு. இதுதான் அவருடைய அந்த அரசியல் பயணம் என்று எடுத்தீங்கன்னா, மு க ஸ்டாலின் கிட்ட இருந்து ஆரம்பிச்சு selvaperunthagai கிட்ட வந்து நின்று கொண்டிருக்கிறார். வாய்க்கு வந்தபடி என்ன வேணாலும் பேசுறது, இது ஒரு வாடிக்கையான ஒரு விஷயமாக அண்ணாமலை மாற்றியிருக்கிறார் என்றுதான் நான் கருதுகிறேன். அதை தாண்டி ஒரு அரசியல்வாதியை பார்த்து ரவுடி என்றெல்லாம் பேசுறது வந்து அது எவ்வளவு கொச்சையான விஷயம் என்று அனைவரும் தெரிஞ்ச ஒரு விஷயமாக தான் இருக்கிறது. அதுல என்னை பொறுத்தளவுல வந்து நீங்க எந்த ஸ்டேஜில் இருந்தாலும் வந்திருக்கலாம். ஒரு ரவுடி ஏன் அரசியல்வாதி ஆகக்கூடாதா? அரசியல்வாதி ரவுடிகள் கிடையாதா? எத்தனையோ ரவுடிகள், பிரிஜ்பூஷன் சிங்கை விட பெரிய ஒரு ரவுடி வந்து இந்தியாவில் இருக்க முடியுமா? அந்த ஆள் எம்பிஆர் தானே இருந்தாரு, எந்த கட்சியில் இருந்தாரு? பிஜேபி தானே இருந்தாரு. இருக்கிற பெண்களெல்லாம் பாலியல் குற்றத்துக்கு, பாலியல் இதுக்கு அடிபணிந்து வச்சு அதன் பிறகு வந்து அவனுடைய மகனுக்கு கொடுக்கின்ற, அதாவது எம்பி சீட்டு கொடுக்கின்ற ஒரு கட்சியில் தான் இன்னைக்கு திரு அண்ணாமலை அவர்கள் இருக்கார் என்று அண்ணாமலை மறந்து விட்டாரா? அப்ப பாஜகவை பொறுத்தவரை பாலியல் என்பது, ஏ எங்க நம்ம பிரஜ்வல் ரேவண்ணான்னு ஒருத்தர் இருக்கானே, அதை விட பெரிய ஒரு அயோக்கியன் வந்து ஒரு ரவுடி வந்து ஒரு கட்சியில இருக்க முடியுமா? அவனை இன்னைக்கும் ப்ரொடெக்ட் பண்ணித்தானே இருக்கிறது. அப்போ ஜேடியூல இருக்கின்ற பிரஜ்வல் ரேவண்ணா அவனை ஏன் இவ்வளவு ப்ரொடெக்ட் பண்றீங்கன்னு கேட்கிறேன். அவனை வந்து வெளியூருக்கு அனுப்பிச்சு அதன் பிறகு வந்து ஏதோ கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டு வந்து அவனுடைய அண்ணன் பேர்லையும் வந்து பாலியல் குற்றம் இருக்கிறது. அது ஒரு ஆணை வந்து ஒரு ஆணை வந்து பா பாலியல் துன்பத்துக்கு இரைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அந்த நிலை என்ன? இந்த இஷ்யூல வந்து ஜேடியூக்கு நீங்க பிரஜ்வல் ரேவன் ஆனாலும் சரி, அவன் அண்ணன் ஆனாலும் சரி, அவர்கள் இந்த அளவுக்கு பாலியல் தொந்தரவு வந்து கொடுத்திருக்காங்களே, அந்த பெண்களினுடைய நிலை என்ன, இவருடைய பிரஜ்வல் ரேவனுடைய தகப்பனுடைய நிலை என்ன, இந்த மாதிரி எவ்வளவோ விஷயங்கள் இருக்கிறது. பாஜகவை சார்ந்த அமைச்சர்கள் தானே அசம்பிளியில் உட்கார்ந்து கொண்டு ப்ளூ பிலிம் பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்போ இது வந்து இது கர்நாடகாவை பொறுத்தவரை கர்நாடகாவில் வந்து நீங்க என்ன அடாவடி செஞ்சாலும் நீங்க கோர்ட்ல போயிட்டு ஒரு ஸ்டே ஆர்டர் வாங்கி வாங்கிறீங்க. அதன் பிறகு வந்து பத்திரிகைகள் எல்லாம் ஒன்றும் பிரசுரிக்க கூடாது, மீடியாவில் அதை பத்தி டிஸ்கஷன் இருக்கக்கூடாது என்று வந்துவிடும். அப்ப அந்த ஒரு சாக்கை வைத்துக் கொண்டு பாஜகவினர் வந்து தப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்போ பாஜக என்னை பொறுத்தவரை இந்த மாதிரியான ஒரு பிரஜ்வல் ரேதா ரேவண்ணாவை காப்பாற்றினவர் வந்து ரவுடியா ரவுடி இல்லையா? அப்போ அதே மாதிரி இருக்கின்ற பிரஜ்வல் ரேவனுடைய அண்ணனை காப்பாற்றினவன் வந்து ரவுடியா ரவுடி இல்லையா? பி எஸ் எடியூரப்பா மேல ஒரு பாஸ்கோ வழக்கு வழக்கு இருக்கிறது, அப்ப அவரும் ரவுடியா இல்லையா? இதெல்லாம் வந்து அண்ணாமலை கொஞ்சம் தெளிவுபடுத்தினா நல்லா இருக்கும்னு கருதுகிறேன். அதன் பிறகு வந்து நம்ம செல்வ பெருந்தகையை பத்தி பேசலாம்.
இப்ப ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து அவரோட வழக்கு எடுத்து அவர் செல்வ பெருந்தகை கொடுத்திருக்க பதில் வந்துட்டு, என் வழக்க வந்து அரைகுறை அண்ணாமலை வந்து சரியா படிக்காம வந்து இங்க பேசுறாரு, படிச்சுட்டு வர சொல்லுங்க. ஆர் எஸ் எஸ் போட்ட கேஸ்க்கு நான் என்ன பண்ணிருக்கேன், என் கேஸ் அவங்களா எதுக்கு வாபஸ் வாங்கியிருக்காங்க அப்படிங்கறத படிச்சு பார்க்க சொல்லுங்க. முதல்ல இந்த உண்மை தன்மை இல்லாத விஷயத்துக்காக மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் முன்வைக்கிறாரு.
இதுல இப்போ வந்து இப்போ செல்வ பெருந்தகையானாலும் சரி, பாக்கி இருக்கின்ற எந்த அரசியல்வாதிகளானாலும் சரி, அவர்கள் மேல வந்து பல வழக்குகள் வந்து இருக்கிறது வாடிக்கையான விஷயமா இருக்கிறது. அது பல அரசாங்கங்கள் பல உள் உள்நோக்கத்தோடு இல்லை என்றால் ஏற்கனவே வேணுமென்றே கூட செய்திருக்கலாம். இப்போ வந்து நீட்டுக்கு எதிரான அந்த போராட்டத்தில் எவ்வளவோ நபர்கள் வந்து திமுகவை சார்ந்த நபர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னால வந்து ராஜ்பவனை நோக்கி வந்து பயணம், அதாவது ஒரு பேரணி நடத்தினார்கள். அவர்கள் அனைவரும் மேல, அதாவது லீடர்ஸ் மேல எல்லாம் கேஸ் இருக்கிறது. அதே மாதிரி ஆயிரக்கணக்கான கேஸ்கள் வந்து தலைவர்கள் மேல இருக்கத்தான் செய்யும். ஏனென்றால் பல இடங்கள்ல வந்து அவங்க வந்து ப்ரொஹிபிட்டரி ஆர்டர்ஸை வந்து மதிக்காமல் அங்க வந்து போராட்டங்கள் நடத்தியிருப்பார்கள். இல்லை என்றால் பல இடங்களில் வந்து அவர்கள் வந்து போலீஸ் சொல்கின்ற விஷயம் வந்து கே கேட்காமல், இல்லை என்றால் அன்று இருக்கின்ற ஆட்சியாளர்கள் சொன்ன விஷயங்களை கேட்காமல் வந்து மக்கள் போராட்டத்தை வந்து மக்கள் போராட்டத்துக்கு ஒன்றும் ஆதரவு தெரிவிப்பார்கள், இல்லை என்றால் அதுக்கு வந்து போராட்டம் நடத்தியிருப்பார்கள். அப்படி எவ்வளவோ வழக்குகள் வந்து பல நபர்கள் மேல இருக்கத்தான் செய்யும். அந்த வழக்கு எல்லாம் எடுத்துக்கொண்டு இப்போ வந்து இவர் ரவுடி இல்லை என்றால் இவர் மேல ஆயிரம் கேஸ் இருக்கிறதுலாம் சொல்றது வந்து அர்த்தமே கிடையாது. அப்படி பாத்தீங்கன்னா இப்போ வந்து கேரளாவில் இருக்கிற எம்பிஸ் எல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கு மேலேயும் அட்லீஸ்ட் ஒரு பத்து பன்னெண்டு கேஸ் வந்து இருக்கத்தான் செய்யும். அதே மாதிரி ஒரு ரயில் மற மறியல் போராட்டம் நடத்தீங்கன்னா அது வந்து ஒரு கிரிமினல் குற்றம், அது உங்க மேல வந்து இருக்கத்தான் செய்யும். அது வந்து ஃபர்ஸ்ட் வந்து நீங்க அரெஸ்ட் பண்ணி அவர் வந்து இதுல வைக்கணும். அதன் பிறகு அவர் ஜாமீன்ல தான் வெளியே வர முடியும். அரெஸ்ட் பண்ணி நீங்க ஜெயிலுக்கு எடுத்துட்டு போகணும்ன்றதுதான் அங்க சட்டமா இருக்கிறது. ஏனென்றால் அதுதான் ரயில்வேயை பொறுத்தவரை அது கிரிமினல் குற்றம். ரோட் ரோக்கால் இருந்து ஆரம்பிச்சு பல விஷயங்கள்ல வந்து பல இடங்கள்ல வந்து என்எஸ்ஏ வழக்குல இருந்து ஆரம்பிச்சு பல வழக்குகள் வந்து பலருக்கு மேல இருக்கக்கூடும். இப்போ ஜெயிச்சு வந்த ரெண்டு எம்பிஸ் இருக்காங்க. அமிர்த்பால் சிங் என்ற அந்த எம்பி வந்து அவர் மேல ஒரு பெரிய வழக்கு இருக்கு. என்ஜினியர் ரஷீத் மேலே இப்ப அவர் ரெண்டு பேரும் வந்து இப்போ பிரிசன்ல தான் இருக்காங்க. அவர்கள் அது அங்கிருந்து வந்துதான் அவர்கள் வந்து இப்போ தங்களுடைய உறுதிமொழியை எடுத்துக்கொள்கிறார்கள். இப்போ பல வழக்குகள் இருக்கலாம். இந்த வழக்குகள் அனைத்தும் வந்து ஜோடித்த வழக்குகள் என்றெல்லாம் கூற முடியாது. அப்படி இருந்தால் கூட அவர்கள் ஒரு பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் ஆகும்போது அதுல என்ன உண்மை நிலை இருக்கிறதா, என்ன உண்மை நிலை என்று அறியக்கூடிய அந்த ஆர்வம் அனைவருக்கும் இருக்கிறது ஒரு ஒன்றும் தவறு கிடையாது. அப்ப அண்ணாமலை என்ன செய்திருக்கலாம்னு பாத்தீங்கன்னா, இந்த இந்த கேஸை பத்தி நீங்க விளக்குங்க என்று அந்த விளக்கம் கேட்டிருக்கணும். ஆனால் அண்ணாமலைக்கு அப்படியான விளக்கங்கள் எல்லாம் தேவையில்லை. அண்ணாமலை வந்து ஃபர்ஸ்டே டிசைட் பண்ணிட்டு அதன் பிறகுதான், அதாவது போலீஸ்காரர் சாதாரண ஒரு போலீஸ் புத்தி இருக்கு இல்லையா, அதுதான் வேற ஒன்றும் இல்லை. ஃபர்ஸ்ட் நீ தான் கிரிமினல் டிசைட் பண்ணிடுறது, அதன் பிறகு என்னென்ன செக்ஷன் போட வேண்டும் என்று டிசைட் பண்ணிடுவாங்க. இது இது கர்நாடகாவில் கிடைச்ச ட்ரைனிங் தான் நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து ஒருத்தர் பிடிச்சிட வேண்டியது, அவன் மேல வந்து ஒரு பத்து வழக்கு போட வேண்டியது, அதன் பிறகு வந்து அவனை வந்து கிரிமினலா பண்ணிட வேண்டியது. இதுதான் அண்ணாமலையுடைய வழக்கமா இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அந்த ஒரு போலீஸ் முறையை கர்நாடகாவில் அவர் கற்றுக்கொண்ட போலீஸ் முறையை வந்து இங்க யூஸ் பண்ணலாம்னு பாக்குறாரு. இது தமிழ்நாட்டுல வந்து ஓடாது.
செல்வ பெருந்தகை குறிப்பிடும் போது கூட இதை சொல்லியிருந்தாரு, நான் ஒன்னும் என்னோட கேஸை வாபஸ் வாங்க சொல்ல, என் வழக்குக்கு நானே சிபிஐ விசாரணை, சிஐடி இதெல்லாமே நான் கேட்டிருந்தேன். விசாரணை கேட்டு என்ன வந்து நான் நிரபராதின்னு நான் வந்து நிரூபிக்க முடியுங்கிற நம்பிக்கையில தான் இருந்தேன். எதுக்காக வழக்கு வந்து நீங்களா வலுக்கட்டாயமா வாபஸ் வாங்குனீங்க சிபிஐ விசாரணை கேட்டதும் அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாரு. நான் மண்டியிட்டும் போகல, யாரோட காலையும் பிடிக்கல, ஆனா அப்படி பிடிச்சவங்க தான் நீங்க அப்படின்னு சொல்லி கூட பாஜக தலைவர்களை குறிப்பிட்டு சொல்லியிருந்தாரு. இதை எப்படி பாக்க?
இல்ல, இது இப்போ செல்வப்பெருந்தகையோட இந்த கேஸை பொறுத்தவரை நிச்சயமாக ஆஹ் இது வந்து இப்போ பல பல கேசுகள், பொதுவாக பேசும்போது பல கேசுகள்ல பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா அது எவ்வளவோ காலம் நடந்த கேஸ்லாம் இருக்கும். அதுல ப்ரூஃப் கண்டுபிடிக்கிறதே ரொம்ப கடினமா இருக்கும். அப்ப அந்த இடத்துல இருந்து இந்த கேஸ் ஆனாலும் சரி, ரெண்டாயிரத்தி மூணுல நடந்த கேஸ் எல்லாம் வந்து இப்போ வந்து நீங்க ப்ரூவ் பண்ணவே முடியாத ஒரு நிலை தான் இருக்கிறது. அப்போ அதற்கு முன்னால் இருந்த கேஸ் ஆனாலும் சரி, அதுக்கு பிறகு வந்த கேஸ் ஆனாலும் சரி, பல கேசுகள்ல நடக்கிற விஷயமே வந்து ஏதோ ஒரு கேஸை ஃபர்ஸ்ட் போட்டுருவாங்க, அதன் பிறகு வந்து அந்த கேஸுக்கான முகாந்திரத்தை வந்து ஆராய்ந்து கொண்டிருப்பார்கள். இதுதான் செல்வ பெருந்தகையுடைய அந்த விஷயத்திலும் நடந்திருக்கிறது. இப்போ குறிப்பாக செல்வ பெருந்தகை வந்து பல கட்சிகள் இருந்திருக்காருன்றது உண்மைதான். அப்ப அந்த கட்சிகள் இருக்கும்போது, அந்த ஆட்சிக்கு எதிரான கட்சிகள் இருக்கும்போது நிச்சயமாக அவர் மேல வந்து பல வழக்குகள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்றால் உண்மை நிலை. அப்ப அந்த வழக்கில் இருந்து நிச்சயமாக அவர் வந்து எப்படி வெளிவர முடியும்? ஒன்னும் வந்து அவர் வெளிப்படையாக கேட்க வேண்டும், என்ன விசாரணை வேணா நடத்துங்கள், ஆஹ் என்னை தொட முடியாது என்று அவர் வந்து நினைக்கக்கூடும். அது எப்ப நினைக்கக்கூடாதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த அளவுக்கு வந்து கான்பிடன்ஸ் இருந்தா தான் அவர்கள் வந்து அதை வந்து பேச முடியும். அதைத்தான் இன்னைக்கு பேசியிருக்கிறார். அது இன்னைக்கு இல்ல, நேற்று பேசியிருக்கிறார். அவர் பேசின பேச்சுல வந்து நமக்கு மிக தெளிவாக தெரிகிற விஷயம் என்ன பாத்தீங்கன்னா, அவர் ரொம்ப கான்பிடன்ஸோட இருக்கிறார். நீங்க சிபிஐ இல்ல, நீங்க வந்து உங்க என்ஐஏ கொண்டு வந்தால் கூட இந்த வழக்குல வந்து ஒன்றும் செய்ய முடியாது என்ற ஒரு நிலைதான் இருக்கிறது என்று, இல்ல இடி கொண்டு வந்துருங்க, யார் வேணா கொண்டு வாங்க, அதுல யாரை கொண்டு வந்தாலும் இந்த வழக்குல வந்து முகாந்திரமே இல்லை என்றுதான் உண்மை நிலையா இருக்கிறது. அப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களே வந்து வாபஸ் வாங்கியிருக்கிற நிலையில் வந்து இதை தாண்டி இது இதுல வந்து பேச வேண்டிய அவசியமே இல்லை என்றதுதான் உண்மை நிலையா இருக்கிறது என்றுதான் அவருடைய ஒரு வாதமா இருக்கிறது.
ஆருத்ரா நிதி நிறுவனத்தை பத்தி பேசுனதுனாலதான் அண்ணாமலைக்கு இவ்வளவு கோவம் வந்து என்ன ரவுடின்னு விமர்சிக்கிறாரு அப்படிங்கிற கருத்தை அவர் பதிவு செஞ்சிருந்தாரு. அது எப்படி?
<laughs> இல்ல, ஆருத்ராவுக்கும் அண்ணாமலைக்கும் என்ன தொடர்பு, தொடர்பு இருக்கா இல்லையா அண்ணாமலையை தான் வெளிப்படுத்த வேண்டும். இப்போ வந்து இந்த ஆம்ஸ்ட்ராங் கேஸ்ல கூட அதை சொல்றாங்க. ஆருத்ரா அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக ஆம்ஸ்ட்ராங் வந்து பெரிய அளவுல வந்து ட்ரை பண்ணிட்டு இருந்தாரு. ஏதாச்சும் ஒரு இடத்துல வந்து இவர்களுக்கு ஒரு ரிலீஃப் வர வேண்டும் என்ற அந்த ஒரு அடிப்படையில் வந்து இவர் வந்து வேலை செய்து கொண்டிருந்தார். அது வந்து சில அரசியல்வாதிகளுக்கு பிடிக்கவில்லை என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அப்ப ஆம்ஸ்ட்ராங்கினுடைய அந்த கொலைக்கு ஆஹ் இங்க இருக்கின்ற அரசியல்வாதிகளுக்கு என்ன சம்மதம் என்று விசாரிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் வந்து இன்னைக்கு வந்து தமிழக அரசுக்கு இருக்கிறது. அது எந்த அளவுக்கு வந்து தமிழக அரசு செய்யும் செய்யாது என்றெல்லாம் நமக்கு தெரியாது. அப்படி இருந்தால் கூட அந்த ஒரு ஆஹ் செல்வப்பெருந்தகை வந்து அந்த அப்படி ஒரு டிமாண்டை வச்சதுனால, இல்லை என்றால் இப்படி ஒரு பேச்சு பேசினதுனால நிச்சயமாக இந்த ஒரு ஆங்கிளையும் வந்து விசாரிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் வந்து இன்னைக்கு தமிழக அரசுக்கு இருக்கிறது, தமிழக காவல்துறைக்கு இருக்கு என்று நான் கருதுகிறேன். இது ஏதோ ஒரு பர்சனல் மோட்டிவ் இல்லை என்றால் ரைவல்ரி என்று இதை வந்து அப்படியே கடந்து போக முடியாது. ஏனென்றால் ஆம்ஸ்ட்ராங்கை பொறுத்தவரை இன்றைக்கு நேற்று நேற்றைக்கு எல்லாம் அவருக்கு வந்து பர்சனல் ரைவல்ரி ஏற்பட்டு கிடையாது. அவர் வந்து அரசியலில் வந்த டைம்ல இருந்து அவருக்கு வந்து பர்சனல் ரைவல்ரி இருக்கிறது. அப்ப யார் வேணாலும் எப்போ வேணாலும் ஒரு ஒரு த்ரெட் இருக்கின்ற ஒரு மனிதராக இருக்கிறார். ஆஹ் இவர் மட்டும் கிடையாது, பல அரசியல்வாதிகளுக்கு அந்த த்ரெட் இருக்கத்தான் செய்கிறது. ஒரு ஜான் பாண்டியனுக்கு த்ரெட் இருக்கிறது, கிருஷ்ணசாமிக்கு த்ரெட் இருக்கிறது, திருமாவுக்கு த்ரெட் இருக்கிறது, அந்த மாதிரி அனைவருக்கும் த்ரெட் இருந்து இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்போ அந்த த்ரெட்ல இருந்து இவரை திடீரென்று இவரை வந்து முடிக்க வேண்டிய அவசியம் என்ன? அது பர்த்டேன்னு சொல்றதெல்லாம் நாங்கள் ஒத்துக்க முடியாது. சுரேஷனுடைய பர்த்டேன்னு சொல்றது நிச்சயமா ஒத்துக்க முடியாது. அதை தாண்டியும் விஷயங்கள் இருக்கிறது. அது ஒரு காரணமாக கூட இருக்கலாம். அது ஒரு காரணமாக இருந்தால் கூட அதை தாண்டியும் இருக்கின்ற விஷயங்கள் வந்து நிச்சயமாக இந்த அரசாங்கம் ஆராய வேண்டும். அந்த ரீசனிங்ல வந்து ஒரு ரீசன் ஒருவேளை ஆருத்ராவா இருந்தால் கூட அந்த ஆருத்ராவை சார்ந்த நபர்கள், அந்த ஆருத்ராவை சார்ந்த பாலிட்டிஷியன்ஸ் வந்து பிடிக்க வேண்டும். இல்லை நீங்க ஆம்ஸ்ட்ராங் அந்த வழக்கை கூட மாற்றி வைத்தால் கூட இந்த ஆருத்ரான்ற விஷயத்தை வந்து அது முக்கியமாக எடுத்து ஏன் இந்த அரசாங்கம் வந்து மறுபடியும் ப்ரொசீட் பண்ண மாட்டேங்குன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. அதாவது ஆர்கனைஸ் கிரைம் யூனிட்டை வந்து இதை வந்து எடுக்க வேண்டும். எத்தனையோ மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து ஆருத்ரா ஸ்கேண்டல்ல வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏதோ கொஞ்சம் அரசியல்வாதிகள் மட்டும் பணம் பண்றீங்கிறதான் நாம் படி படிக்கிற செய்திகள் எல்லாம் வருகிறது. அப்போ அந்த ஒரு செய்தியை பேஸ் பண்ணி நீங்க வந்து ஆக்ட் பண்ணணும்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் அதை விசாரிக்க வேண்டுமா வேண்டாமான்றத கேள்விப்பட்டு தான் இருக்கிறது. என்னை பொறுத்தவரை அதை விசாரிக்க வேண்டும். அது எந்த அளவுக்கு துரிதமாக எந்த அளவுக்கு சீக்கிரம் விசாரிக்க முடியுமோ அதை செய்ய வேண்டும் என்றதுதான் என்னுடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது.
செல்வ பெருந்தகை அந்த பிரஸ் மீட்ல கூட சொல்லியிருந்தாரு சார், விக்கிரவாண்டியில வந்துட்டு பாமக சாதிவாரி கணக்கெடுப்பு வேணுங்கிறாங்க, பாஜக அதுக்கு ஒத்து வர மாட்டாங்க. சோ இது ஒரு பொருத்தமில்லாத கூட்டணியா இருக்கு. இதெல்லாம் பத்தி அண்ணாமலை பேசாம ஏன் இந்த நம் விமர்சனங்கள் அதுலயே அதிக கவனம் செலுத்திட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. இது எப்படி இருக்கு?
இல்ல, விமர்சனங்களை பத்தி தான் நாம கூட பேசிட்டு இருக்கோம். அப்ப அதனாலதான் அவருக்கு அண்ணாமலை பொறுத்தவரை any publicity is good publicity. அதை அவரை காரி துப்புனாலும் சரி இல்ல அரவணைச்சாலும் சரி, இரண்டுமே பப்ளிசிட்டியாக பார்க்கின்ற ஒரு மனிதர்கிட்ட நம்ம அதை தாண்டி ஒன்றும் கேட்க முடியாது, எக்ஸ்பெக்டும் பண்ண முடியாது. அதாவது தமிழக அரசியலை வந்து ஒரு கட்டருக்கு எடுத்து கொண்டு சென்றதுல வந்து அண்ணாமலைக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்கிறது. அது இருக்கின்ற அனைத்து அரசியல்வாதிகளையும் வந்து பிடிச்சி அந்த இதுல டிச்சில போட்டு அப்படியே ஒரு முக்கிய எடுத்துட வேண்டாம். அது மு க ஸ்டாலின் தான் ஆரம்பிச்சாரு. ஆரம்பிச்சு அப்புறம் எடப்பாடி பழனிசாமியை வந்து சாடாத விஷயமே கிடையாது. அதன் அது அந்த ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான் இன்னைக்கு வந்து பாஜக பல சீட்டுகளை வந்து இழந்து கொண்டு லோக்சபா தேர்தலில் வந்து இழந்து கொண்டு நிற்கிறது என்றுதான் உண்மை நிலையா இருக்கிறது. அப்படி இருந்தும் கூட இன்னைக்கும் சென்ட்ரல் பிஜேபி வந்து இவரை வந்து நம்பிக்கொண்டிருக்கிறது பாத்தீங்கன்னா இவர் எந்த அளவுக்கு யாரையெல்லாம் கபலீகரிக்கக்கூடிய மனிதராக இருக்கிறார்ன்றது நமக்கு மிக தெளிவாக தெரிகிறது. அப்ப அந்த ஒரு அரசியலினுடைய அந்த ஒரு நீட்சியாகத்தான் இந்த மாதிரியான இந்த குப்பை வாரி எறிவது, சேர்வாரி எறிவது இதெல்லாம் நான் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அதுலதான் இப்போ வந்து செல்வ பிரதியை மாட்டிக்கொண்டிருக்கிறார். இது ஒரு பக்கம். அடுத்ததாக விக்கிரவாண்டியை பொறுத்தவரை நமக்கு தெரிஞ்ச விஷயமாகத்தான் இருக்கிறது. அங்க வந்து ஒண்ணு பை எலெக்ஷன், பை எலெக்ஷன்ல ஒரு யாருக்குமே ஒரு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஆஹ் நாம கூட பெரிதாக யாரும் ஒன்றும் டிஸ்கஸ் பண்ணவே கிடையாது. அப்படி இருந்த ஒரு எலெக்ஷன்ல வந்து நீங்க வந்து இஷ்யூஸ் எடுத்துட்டு போனா இஷ்யூஸ் எடுத்துட்டு போனா அது குறிப்பாக பாமக வந்து பல இஷ்யூஸ்ல வந்து கரெக்டான ஸ்டாண்ட் எடுத்துருக்கு. நீட்ல ஒரு ஸ்டாண்ட் எடுத்துருக்கு இல்லையா, நீட் வேண்டாம்ன்ற ஸ்டாண்ட் தான் அவங்களுடைய ஸ்டாண்டா இருக்கிறது. அதே மாதிரி பல விஷயங்கள்ல வந்து பாமக கரெக்டான ஸ்டாண்ட் எடுக்கிறது. அந்த கரெக்டான ஸ்டாண்டும் பாஜகனுடைய ஸ்டாண்டும் ஒத்து போகாது. அப்ப நீங்க மக்களிட்ட போய் ஒரு விஷயத்தை வைக்கும் போது இதுதான் எங்களுடைய கொள்கை என்று சொல்லும் போது பின்னாலேயே பாஜக காரங்க வந்து அதுக்கு எங்க கொள்கை கிடையாதுங்க, நாங்க வந்து நீட்டுக்கு நீட்டு வேணும் தான் சொல்றோம். இந்த மாதிரி விஷயங்களை வந்து பேசும்போதே வந்து ஒரு முரண் வந்து அங்க தெரியுது. ஒண்ணு. ரெண்டாவதாக அதிமுகவும் உங்களுக்கு சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதிமுகவை பொறுத்தவரை பல இடங்கள்ல வந்து அந்த ஸ்டாண்டு வந்து இப்போ பிரதமர் நரேந்திர மோடியாக தான் இருக்க வேண்டும் என்ற அந்த ஸ்டாண்ட் எல்லாம் நிச்சயமாக ஏனென்றால் நரேந்திர மோடி இது மட்டும் கிரிட்டிசைஸே பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்ப அந்த ஸ்டாண்டு கூட நிச்சயமாக மக்களிட்ட வந்து ஈடுபடாது. அப்ப எல் எங்கெல்லாம் முரண் இருக்கிறதோ அந்த முரண் வந்து வெளிவரக்கூடிய ஒரு இடமாகத்தான் ஒரு தேர்தல் களம் இருக்கிறது. அந்த முரண் வெளிவட வெளிவட என்ன தெரியும்னு பாத்தீங்கன்னா, திமுக மேல எந்த அளவுக்கு விமர்சனம் இருந்தாலும் ஒரு ஹூச் டிராஜடி நடந்தா கூட, இல்லை என்றால் ஆம்ஸ்ட்ராங்களுடைய இந்த மரணமானாலும் சரி, இது எல்லாம் தாண்டியும் வந்து திமுக தான் இது இந்த இருக்கின்ற அந்த கும்பல்ல வந்து திமுக தான் பரவாயில்லப்பா அப்படின்ற ஒரு இடத்துல வந்து மக்கள் வந்து அந்த முடிவை எடுக்கிறார்கள் என்றுதான் நான் கருதுகிறேன். என்றால் அதை தாண்டி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா எல்லா இந்த கும்பலே வந்து ஒருத்தர் வந்து ஒண்ணு சொல்றாரு, இன்னொருத்தர் வந்து அதுக்கு நேர ஒரு விஷயம் சொல்றாரு என்றுதான் நமக்கு தெளிவாக தெரிகிறது. அப்போ அதனால நிச்சயமாக இந்த ஒரு கும்பலை வந்து மக்கள் விரும்ப மாட்டார்கள் என்றதுதான் என்னுடைய ஒரு ஒரு எக்ஸ்பிளனேஷனாக இருக்கு.
ஆஹ் செல்வ பெருந்தகை வந்து அண்ணாமலை மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு ஒரு ஒரு அப்புறம் அண்ணாமலை இவரோட ஹிஸ்டரி இதுதான், இவ்வளவு குற்றம் பண்ணியிருக்காரு, காந்தி வழியில வந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு இந்தந்த குற்றங்களுக்காக அவர் மேல குண்டர் சட்டம், இன்னும் சில சட்டங்கள் எல்லாமே இருக்கு, வழக்கு நிலுவையில இருக்கு, நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி பதிலுக்கு பதிவு ஒண்ண வெளியிட்டிருக்காரு. சோ எப்பவுமே அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் அருவருக்கத்தக்க அரசியலை தான் முன்வைக்கிறாருன்னு அவர் சொன்ன விதம் எப்படி இருக்கு?
இல்ல, அது உண்மை நிலையத்தான் இருக்குது. அதை பத்தி தான் இவ்வளவு நேரம் பேசிக் கொண்டிருக்கோம். அதாவது அண்ணாமலை மேலேயும் வழக்கு இருக்குது, பல வழக்குகள் அண்ணாமலை மேலேயும் இருக்குது. அதெல்லாம் வந்து அண்ணாமலை வந்து மோசமான ஒரு மனிதன், அண்ணாமலை வந்து குண்டானலாம் அதெல்லாம் நம்ம பேச முடியாது. அப்ப அதே மாதிரி தான் பாக்கி இருக்கின்ற பத்தி ஆஹ் நபர்களை பத்தி பேசும்போதும் அது வந்து ஒரு ஒரு நபரை வந்து விரல் சுண்டி பேசும்போது அஞ்சு விரல், பாக்கி இருக்கின்ற நாலு விரல் வந்து உங்களை நோக்கித்தான் இருக்கிறது என்ற அந்த உண்மையை வந்து அண்ணாமலை பல முறை வந்து மறந்து விடுவார். அது ஏன்னு பாத்தீங்கன்னா அது இளமையினால் தான் என்று கருதுகிறேன். ரொம்ப சிறு வயதிலேயே அரசியலுக்கு வந்து விட்டால், ரொம்ப சிறு வயதிலேயே தலைவராகிவிட்டார், அதனாலதான் என்று நான் கருதுகிறேன்.
அவரை தொடர்ந்து செல்வ பெருந்தகையும் நூத்தி இருபத்தி நாலு பாஜக தலைவர்கள் வந்து தமிழ்நாட்டுல குற்ற பின்னணியிலிருந்து வந்தவங்க தான் இன்னைக்கு தலைவரா இருக்காங்க பாஜக அரசியல்ல அப்படின்னு சொல்லி அவரு ஒரு பட்டியலை வெளியிடுறாரு. இப்படி தொடர்ந்து ஒவ்வொருத்தரும் தனக்கு எதிர் எதிரா இந்த குற்ற இதை வெளியிடும் பொழுது, அந்த அறிக்கையை வெளியிடும் பொழுது மக்களோட மனநிலை என்னவா இருக்கு?
ஆமா, அரசியல்வாதிகள் எல்லாமே குற்றவாளிகள் என்ற மனநிலைக்கு தான் மக்கள் மாறுவார்கள் என்று நான் கருதுகிறேன். ஆனால் அது அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ ஒரு கட்சியில இருக்கிற ரவுடிகள் இருக்காருன்னு வந்து இன்னொரு கட்சி வந்து பட்டியல் எடுத்து போடும்போது அது நமக்கு நிச்சயமாக வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் பார்க்கணும். ஓஹோ, இத்தனை ரவுடிகள் இருக்காங்களா அவங்க கட்சியில, எங்க கட்சியில இதோட கம்மியா இருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து இன்னொரு கட்சி வந்து நிக்குதுன்னா நிச்சயமாக அது வந்து அஹ் சுவாரஸ்யமான ஒரு விஷயமாக நம்மளுக்கு பத்திரிகையாளர்களுக்கு தெரியும். அது அதை தாண்டி வந்து மக்கள் வந்து ஒரு டென்ஷன் ஆகிற இடத்துல தான் இருப்பாங்க. அப்போ நாம தொடர்ந்து பார்த்து கொண்டுதான் இருக்கோம். இந்த தேர்தலுக்கு முன்னால வந்து எந்த எந்த அளவுக்கு ரவுடிகளை வந்து இல்லை என்றால் people of you know doubtful integrity வந்து எத்தனை நபர்களை வந்து அண்ணாமலை கட்சியில் சேர்த்திருக்கா சேர்த்திருக்கிறான்னு நம்ம பார்த்து கொண்டுதான் இருந்தோம். அப்போ அதனுடைய அடிப்படையில் தான் பெரிய ஒரு லிஸ்டே வந்திருக்கிறது. I think first prize கிடைச்ச நபருக்கு ஏதோ அறுபத்தி மூணு கேஸ் அவருக்கு மேல இருக்கிறதுன்னு நினைக்கிறேன். அப்போ அந்த மாதிரி இருக்கின்ற கேஸ்கள் வந்து இருக்கின்ற நபர்கள் வந்து அனைத்து கட்சிகளும் இரு இருப்பார்கள். இதுலேயே வந்து நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, இது பொலிட்டிக்கல் சாய்வோடு போட்டுற இல்லை என்றால் ஒரு பொலிட்டிக்கல் மோட்டிவோட போடுகின்ற கேஸ்கள் இருக்கிறது. அந்த வழக்குகளை தாண்டி எந்த எவ்வளவு கேஸ் இருக்குன்னு பார்க்க வேண்டும். இது வந்து சும்மா ஒரு பட்டியல் போட்டதுனால மட்டும் அவர்கள் வந்து ரவுடியாக ரவுடியாக மாட்டார்கள். பட் நாம் அது அதுக்குள்ளால போய் ஒவ்வொரு கேஸும் என்ன கேஸ் என்று பார்க்க வேண்டும். அதை எக்ஸாமின் பண்ண மாட்டிருக்காங்க. இப்போ கூடங்குளத்தை பொறுத்தவரை கூடங்குளம் வந்து ஒரே நாட்டுல நாள்ல திரு கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது எட்டாயிரம் கேஸோ ஒன்பதாயிரம் கேஸோ வந்து ஒரே நாள்ல போட்டாங்க. அந்த நபர்களுக்கு மேலாக, அங்க வந்து கூடங்குளத்துக்கு எதிராக ப்ரொடெஸ்ட் பண்ற நபர்களுக்கு மேலாக அவர்கள்லாம் ரவுடி என்று நாம் வந்து சித்தரிக்க முடியாது என்றுதான் உண்மை நிலை. அப்போ ஒவ்வொரு கேஸுக்குள்ளாலே நாம் போய் பார்த்தா தான் தெரியும் இவர்கள் வந்து உண்மை உண்மையாக எவ்வளவு கேஸ் இருக்கிறது, இது ஜோடித்த கேசுகள் எவ்வளவு இருக்குன்னு நமக்கு அப்பதான் தெரியும் என்று நான் கருதுகிறேன்.
செல்வ பெருந்தகை குறிப்பிட்டு சொல்லியிருந்தாரு, நீங்க தான்.